வெனிசுவேலாவின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலோஸ் மாதுரோவை கைது செய்தாலும் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்க எடுக்கும் முயற்சிகளாலும் உத்வேகம் அடைந்துள்ள ட்ரம்ப் தற்போது கியூபாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கியூபாவின் கம்யூனிஸ்ட் ஆட்சியை சீர்குலைக்க அந்த அரசாங்கத்திற்குள்ளேயே இருக்கும் சில அதிகாரிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள ட்ரம்ப் நிர்வாகம் தீவிரமாக முயன்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கியூபாவின் நெருங்கிய நட்பு நாடான வெனிசுவேலாவில் மதுரோவின் ஆட்சி வீழ்ந்ததை தொடர்ந்து கியூபாவின் பொருளாதாரம் பாரிய சரிவை சந்தித்துள்ளது. வெனிசுவேலாவிலிருந்து குறைந்த விலையில் கிடைத்து வந்த எண்ணெய் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் இன்னும் சில வாரங்களில் கியூபாவில் எரிபொருள் முற்றாக தீர்ந்துவிடும் அபாயம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் உணவு மற்றும் மருந்து பொருட்களுக்கு பாரிய தட்டுப்பாடு நிலவுவதுடன் நாடு முழுவதிலும் தொடர்ச்சியான மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. மிக தாமதமாக முன்னரே ஒரு உடன்படிக்கைக்கு வருமாறு நான் உங்களுக்கு கடுமையாக பரிந்துரைக்கிறேன் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் கியூபாவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வெனிசுவேலாவிலிருந்து கியூபாவிற்கு எந்தவொரு எண்ணெயும் செல்வதை தடுக்க அமெரிக்கா கடும் தடைகளை விதித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த மிரட்டலை கியூபாவின் வெளியுறவுத்துறை கடுமையாக நிராகரித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த அச்சுறுத்தல்கள் தவறான கணக்கீடுகள் என கியூபா தெரிவித்துள்ளது.